அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பழனி முருகன் கோயிலில் நடைபெற இருக்கிற வைகாசி விசாக திருவிழா குறித்த தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடியது பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். இங்கு வருடம் முழுவதும் திருவிழாக்கள் நடந்த வண்ணமே இருக்கும். அதுல முக்கியமான திருவிழாவாக இருக்கக்கூடியது வைகாசி விசாக திருவிழா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அன்னைக்கு பெரியநாயகி அம்மன் திருக்கோயில்ல கொடியேற்றத்தோட வைகாசி விசாக திருவிழா நடைபெற உள்ளது. கொடியேற்றம் நடைபெற்ற நாள்ல இருந்து தினமும் சுவாமியும் அம்பாளும் பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி ரத வீதிகள்ல உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு ஏழு மணிக்கு வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற இருக்கு. வைகாசி விசாக திருநாளான ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று மாலை நான்கு முப்பது மணி அளவுல வைகாசி விசாக திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த திருவிழா நடக்கக்கூடிய பத்து நாட்களிலுமே பெரியநாயகி அம்மன் திருக்கோயில்ல இன்னிசை, வீணை இசை, பரதநாட்டியம், நாட்டுப்புற பாடல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. பழனி மலையில மலை திறக்கக்கூடிய நேரம் என்ன, நடைபெறக்கூடிய பூஜைகள் என்ன, முருகப்பெருமானுக்கு எந்தெந்த நேரங்கள்ல என்னென்ன அலங்காரங்கள் செய்யப்படுது அப்படிங்கிற தல தகவலையும் நம்ம பதிவிட்டிருக்கோம். அதற்கு உண்டான லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.